ஏங்க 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 என்ன குசு குசுன்னு பேசிட்டீங்களே என்ன?
மாமா உங்களை ரொம்ப லவ் பண்றாரா? அதை பத்தி டிஸ்கஸ் நாங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
அதுக்கு நீங்க ரெண்டு என்ன குசு குசுன்னு பேசுறீங்களே என்ன டிஸ்கஸ் பண்றீங்களே?
நீங்க சைடு நீங்க சைடு ரோஸ் ரொம்ப அழகா வச்சிருக்கீங்கன்னு சொன்னார் மாமா.
ஏங்க என்னது
சைடு ரோஸ் ரொம்ப அழகா வச்சிருக்கீங்கன்னு மாமா சொன்னார்.
அப்படிங்களா மாமா?
ஆ
நான் யார் தெரியுமா?
அதுதான் அவர் ஆள் தானே
இல்லைங்க, இப்ப நான் யார் தெரியுமா? நான் தான் வள்ளியம்மாவோட தோழி.
சொன்ன. என்னது கோழியா?
என் பேரு இருளை.
என்னம்மா
வள்ளியோட தோழிங்கண்ணா.
கோழியா?
கோழி இல்லைங்க, தோழி.
தோழியா?
ஆமா, என் பேரு இருளைன்னு சொல்லுவாங்க. நாங்கெல்லாம் காட்டுக்கு போகிறோம். யாராவது தெரிய போகிறோம்? நான் போகிறேன், வள்ளியம்மா வர்றாங்க, இன்னொரு தோழி பொண்ணு வர்றாங்க, எல்லாரும் சேர்ந்து எல்லாம் சேர்ந்து போகிறோங்க. நான் ஒருத்தரை காதல் பண்ணுறேங்க.
அவர் தானே?
நான் ஒருத்தரை காதல் பண்ணுறேன்,
யாருமா அந்த ஒருவர்?
சொல்ல மாட்டேன். வள்ளியம்மா மட்டும் தான் காதல் பண்ணா நான் பண்ணக்கூடாதா? நானும் ஒரு பெண் தானே. எனக்கும் அச்சம் மடம் நானும் பயிர்ப்பு அனைத்து என்னிடம் உள்ளது.
என்னது பைப்பு இருக்கா?
பண்ணலாம்ல? பயிர்ப்பு பயிர்ப்பு
ஏனே ஜிக்கு பைப்பு?
பயிர்ப்பு இல்ல ஜி, பயிர்ப்பு.
சரி சரி பயிர்ப்பு.
நான் ஒருத்தரை காதல் பண்றேன், எப்படி சொல்லவா? சொல்லவா? சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே அழகாம அப்படி போடு, சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே அம்மா பாடு திருப்பி போடு, அந்த உசிரே உனக்காகத்தான்,
படச்சானே சாமிதான்,
அட உசிரே உனக்காகத்தான்.
படச்சானே சாமிதான்,
சிட்டான் சிட்டான் குருவி உனக்கு தானே அட
உனக்கு தானே அடாமா அப்படி போடு.
பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே அம்மா பாடு திருப்பி போடு. வசியம் போட்டு வளர்ச்சி பாரு அடிச்சாலைக்கு பிரைஸ் தான். மசிஞ்சா நானும் ஆம்பளை இல்ல புடிச்சா புளியங்கும் தான். வசியம் போட்டு வளர்ச்சி பாரு அடிச்சாலைக்கு பிரைஸ் தான்.
புடிச்சு பாரு அடிச்சாலே சிலைசுதான்
மசிஞ்சா நானும் ஆம்பளை இல்ல புடிச்சா புளியங்கும் தான். ஏ குத்தாலம்மா ஏ சத்தியம்மா என் முந்தானைக்கு நீதானையா, எ குத்தாலம்மா ஏ சத்தியம்மா என் மனசு தாங்காதையா, வேலியில்லா போட்ட புள்ள யாழிலையோனும் காணா, மூளையெல்லாம் கெட்டு போச்சு ஓடி போடினும் காணா, அட உசுரே உனக்காகத்தான்,
ஜெயித்தானா படச்சானே சாமிதான்,
அட உசுரே உனக்காகத்தான்.
அட படச்சானே சாமிதான்
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே அடாம
உனக்கு தானே. அப்படி போடு
சிறு பட்டாம் பட்டாம் பூச்சி பழகத்தானே திருப்பி
அடாமா அடக்கு போடு.
வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சி வெடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. வேப்பந்தோப்பு குயிலு குஞ்சி வெடல என்ன பாக்குது, எடுத்து போட்ட இலவம் பஞ்சு மெதுவா வந்து தாக்குது. என் பிள்ளை நீதான், என் வந்தேன் இங்கே, வள்ளி இங்கே, மனே மனே என் புள்ளியிலே என் புள்ளி வச்ச தள்ளி நில்லு தெனே தெனே. எட்டு ஊரு பஞ்சாயத்து நானும் நியாயம் கேட்கவா, கிட்ட வந்து உங்கையால நானும் தாலி ஏத்தவா.
ஆஹா
அடசரே உனக்காகத்தான் படைச்சானே.
அட உசிரே உனக்காகத்தான் படைச்சானே சாமிதான்.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே அடாம படி போடு.
சிட்டான் சிட்டாங்குருவி உனக்கு தானே.
இரு பட்டா பட்டா பூச்சி பழகத்தானே ஆமா பாடு திருப்பி போடு. அப்படி காதல் பண்றேங்க. ஏங்க இதுல மட்டுமா காதல் பண்ற? நான் கிராமியத்திலையும் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
காமிக்கா
கிராமியத்துலங்க
கிராமியத்திலையா? நான் கூட காமிக் நிகழ்ச்சி இல்ல, நீங்க ரெண்டு பேரும் காமிக் நிகழ்ச்சி பண்ண போறீங்களான்னு நினைச்சேன்.
ஐயா பாரா
மாமாவுக்கு வெக்கத்தை பாருங்க.
ஐயா மாமாவுக்கு ரொம்ப வெக்கம்தான். ஏங்க கிராமியத்துல பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன். பண்ணவா?
நல்ல வேளை காம்
காமிச்சுக்கிட்டு இருந்தீங்களா?
காட்டுக்குள்ள
சொல்லவா? உசுரா நான் இருக்கேன் உன் மேலதானே, உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ மாமனே, உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனோ ஆடுகிறான் நாடகம் தானே. உசுரா நான் இருக்கேன் உன் மேலதான், உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏ
உம்மேலதானே ஏ மாமனே.
உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம், ஆண்டவனோ ஆடுகிறான் நாடகம் தானே. உசுரா நான் இருக்க உன் மேலதானே. ஒண்டி தப்புல உரிமை வேலையில மாமா ஓடி புடிச்சோ உளுந்து கொள்ளையில, என்ன கட்டி பிடிச்ச கரடு காட்டில மாமா காதல் புரிஞ்ச களத்து வெயிலில ஒத்தையடி பாதையில வழி மறிச்ச சத்த நின்னு பேசடின்னு கைய பிடிச்ச கோவப்பட்டு பேசும் போது அடிச்ச கண்ணீர் விட்டு அழுகும் போது தொடச்சு விட்ட மரப்பேன ஒண்ணு என்னாலும் மாமா உசுரா நான் இருக்கேன் உண்மை
உன் மேலதானே ஏ மாமனே,
உள்ளமெல்லாம் நிறைஞ்ச ஏமா. ஏ கார்த்திகை மாசம் கட்டில் சத்தம் கேட்டா மாமா ஆவணி மாசம் தொட்டில் சத்தம் கேக்கும். ஏ கட்டிய ரசா கண்ணு மறையும் முன்னே நானும் கொட்டடும்போடு போய் சேர வேணும். புள்ள குட்டியாவும் எனக்கு நீதான் புள்ள, உன்னை விட்டா வேறு எனக்கு சொந்தம் இல்ல. கோவில் ஒண்ணு கட்டி வச்சே நெஞ்சுக்குள்ள, கோபப்பட வேணாம் அது உன் பேரில. முதல் எழுத்து நீ தர வேணும் மாமா உசுரா நான் இருக்கேன் உன் மேல உள்ளமெல்லாம் நிறைஞ்ச
உன்னோட தானே ஏ மாமனே,
உன்னை விட்டு என்ன பிரிச்சோம், என்னை விட்டு உன்னை பிரிச்சோம்.
என்னை விட்டு என்ன பிரிஞ்சும்.
ஆண்டவனோடுகிறான் நாடகம் தானே, உசுரா நான் உன் மேலதானே. அழகின் அழகி பேரழகி ஒருத்தர் வந்திருக்கா தெரியுமா உங்களுக்கு? அவர் வர்றாரு.